பல வருடங்களுக்கு முன்னாடி நீங்களும் உங்களோட நண்பனும் ஒரே வகுப்பில் தான் படிச்சிருந்தாலும் அவன் இன்னைக்கு எங்கேயோ இருக்கான். அதுக்கான காரணம் ஒன்றே ஒன்று தான். ரெண்டு பேரும் ஒரு சேர நடந்து வந்து அந்த ஒரே ஒரு புள்ளியில் இருந்து அவனோட வாழ்க்கை எப்படி மாறுச்சு அப்படிங்கிறத பற்றி விவேகானந்தர் ஒரு அருமையான கதை சொல்கிறாரு. 100% இந்த கதை உங்களை நல்லா மோட்டிவேட் பண்ணும். கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு இளைஞன் தான் ஒரு வெற்றியாளனாகணும், ஒரு சிறந்த மனுஷனாகணும்னு நினச்சிட்டு ஒரு துறவிக்கிட்ட போய் தன்னோட ஆசையை சொன்னான். அதை கேட்ட துறவி ஒரு மந்திரத்தை சொல்லி கொடுத்து விட்டு, அதோ அந்த ஆற்றங்கரை அருகில் இருக்கும் அரச மர நிழலில் அமர்ந்து இந்த மந்திரத்தை 3 நாட்களுக்கு சொல்லிக்கொண்டே இரு. 3 நாள் கழித்து நான் உன்னை வந்து சந்திக்கிறேன். ஆனால் மனதை ஒருமுகப்படுத்தி சொன்னால் மட்டும்தான் நீ வெற்றியாளனாக மாற முடியும். இந்த மந்திரமும் பலிக்கும் என்று சொல்லிவிட்டு அவர் கிளம்பிவிட்டார். முதல் நாள் அதே ஆற்றங்கரையில் குளித்துவிட்டு பயபக்தியுடன் வந்து அந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்தான். அந்த நேரம் பார்த்து ஒரு அழகான பெண் குளத்தில் நீர் எடுக்க வந்தாள். மனம் சஞ்சலப்பட்டது. இருந்தாலும் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு அந்த மந்திரத்தை சொன்னான். அருகில் இருந்த ஒரு துணியை எடுத்து கண்ணை கட்டிக்கொண்டான். இப்பொழுது எப்படி என் பார்வை அந்த பெண்ணின் மேல் விழுந்துவிடும் என்று பார்த்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருந்தான். மாலை நேரம் மீண்டும் அந்த பெண் குளத்தில் நீர் எடுக்க வந்தாள். இப்பொழுது அவன் காதுகளில் அந்த பெண்ணின் கொலுசு சத்தம் கேட்டது. மனம் சஞ்சலப்பட்டது. அருகில் இருந்த ஒரு துணியை எடுத்து அவனுடைய காதிலும் கட்டிக்கொண்டான். இப்போது எப்படி கொலுசு சத்தம் கேட்கும், என் மனம் சஞ்சலப்படும் என்று பார்த்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு மந்திரத்தை சொல்லிக் கொண்டிருந்தான். மறுநாள் காலை கண்ணில் ஒரு துணி, காதில் ஒரு துணியுடன் மந்திரத்தை சொல்லிக் கொண்டிருந்தான். அந்த நேரம் பார்த்து அந்த பெண் அந்த வழியாக நடந்து வந்து கொண்டிருந்தாள். அவள் தலையில் இருந்த மல்லிகை பூமணம் கமகம என்று வீசியது. அந்த வாசனையை நுகர்ந்தவுடன் அவனுக்கு அந்த பெண்ணின் நினைப்பு வந்து மனம் சஞ்சலப்பட்டது. மீண்டும் ஒரு துணியை எடுத்து மூக்கையும் சுத்தி கொண்டான். மந்திரங்களை ஓதிக்கொண்டே இருந்தான். மறுநாள் காலை அந்த பெண் வரும் நேரம் ஆனது. பெண்ணை பார்க்க முடியவில்லை. கொலுசின் ஓசையை கேட்க முடியவில்லை. மல்லிகையின் மணத்தை நுகரவில்லை. ஆனால் அந்த மனசு அவனுக்கு அந்த பெண்ணை அதே நேரத்தில் ஞாபகப்படுத்தியது. இந்த கதையில் வரும் இளைஞனைப் போல இன்றும் பல மனிதர்கள் வெற்றிக்காக ஏதேதோ செய்து கொண்டிருக்கிறார்கள். வெற்றிக்காக நீங்கள் பழக்க வேண்டியது கண்களையோ காதுகளையோ மூக்குகளையோ அல்ல, மனதை. இந்த நேரத்திற்குத்தான் நான் எழுந்திருப்பேன். இந்த நேரத்திற்குள் என் வேலைகளை முடிப்பேன். சில மோசமான தருணங்களில் நான் பேசாமல் அமைதியாக இருப்பேன். கேளிக்கை நிறைந்த இந்த உலகில் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று மனதால் முடிவெடுப்பேன் என்று எவன் ஒருவன் கட்டுக்கோப்புடன் இருக்கிறானோ நிச்சயம் அவன் வெற்றியாளனாக மாறுகிறான். மனம் போன போக்கில் போய் நாம் எதற்காக பிறந்தோம் என்பதையே சிலர் மறந்து விடுகிறார்கள். அவர்களுக்கான கதைதான் இது.
நண்பர்களுடன் பகிர்ந்திடுங்கள், என்னோடு இணைந்திருங்கள், என்றும் மகிழ்ந்திருங்கள். நான் உங்கள் அன்பு தோழி ரதி.